அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் தன்னுடைய கொடூரமான தாக்குதலை அதிகரித்துள்ள சூழ்நிலையில் லட்சக்கணக்கான மக்கள் மிகப்பெரிய பேராபத்தில் சிக்கியிருக்கின்றார்கள். ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து செல்வதால் காசா நகரம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் அமெரிக்கா தன்னுடைய கொடூரமான காட்டுமிராண்டித்தனமான முகத்தை உலகின் முன் காட்டியிருக்கின்றார்கள். ஜோர்டானில் இருந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவம் ஒன்று வெளியாக இருக்கின்றது. பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுள்ளது என்பது குறித்து பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கான்ஜுனிஸ் மேற்கே அமைந்திருக்கக்கூடிய அல் மவாஷியில் இடம்பெயர்ந்த மக்கள் கூடாரங்களின் மீது இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 6 குழந்தைகள் உட்பட 21 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது இன்று காலை நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவம். கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதலில் 67 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் பலர் குழந்தைகள், பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இடம்பெயர்ந்து மக்களை காசா நகரத்தை விட்டு வெளியேறுமாறு கூறிவிட்டு வெளியேறி செல்லக்கூடிய மக்கள் மீதும் தொடர்ச்சியாக நேற்றைய தினத்திலும் நடத்தப்பட்டது, நேற்று முன்தினமும் நடத்தப்பட்டது, இன்றைய தினத்திலும் இடம்பெயர்ந்து ஒரு சில தங்களுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய அந்த மக்கள் மீது கொடூர தாக்குதல் நடத்தப்பட்டதில் இடம்பெயர்ந்து சென்றவர்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அல்மவாசி முகாம்களில் குடியிருந்த கூடாரங்கள் அமைத்தவர்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என பல்வேறுபட்ட தரப்புகளில் இருந்தும் பல்வேறுபட்ட முனைகளில் இருந்தும் இஸ்ரேல் தன்னுடைய கொடூரத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவில் இடம்பெறும் மிக கொடூரமான போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என உலகின் பல நாடுகள், மனிதநேய அமைப்புகள் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலில் ஒரு அவசர தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். காசா மீது இஸ்ரேலினுடைய தாக்குதல் உச்சமடைந்திருக்கும் சூழ்நிலையில் இந்த தாக்குதலை நிறுத்தாவிட்டால் மிக பெரிய அளவில் உயிரிழப்புகளும் பேரழிவுகளும் ஏற்படும் என்று இந்த யுத்தத்தை உடனடியாக போரை இஸ்ரேல் காட்டுமிராண்டித்தனத்தை கைவிட வேண்டும் என்று கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை அனைத்து நாடுகளும் ஏற்றுக்கொண்டிருந்தாலும் அமெரிக்க தூதர் மேர்கன் ஒர்டக்ஸ் என்று இருக்கக்கூடிய அந்த பெண்மணி உலகளாவிய ஆதரவுக்கு மத்தியில் அதை வீட்டோ அதிகாரத்தின் மூலம் நிராகரித்திருக்கின்றார்கள். இது இவ்வளவு பெரிய அட்டூழியம். இந்த அமெரிக்காவை நம்பித்தான் கத்தார் போன்ற அரபிக்கள் பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் செய்து கொள்கின்றார்கள். இந்த அமெரிக்காவிடம்தான் இவர்கள் சென்று அரபுலக நாடுகள் பாலஸ்தீனத்தை காப்பாற்றுவதற்கு மத்தியஸ்தம் தேடுகின்றார்கள் என்பதுதான் வேடிக்கையிலும் வேடிக்கை.
உலகின் ஒட்டுமொத்த நாடுகளும் இணைந்து இதை கொண்டு வாருங்கள், அங்கு மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட போகின்றது, லட்சக்கணக்கான மக்களினுடைய உயிர்கள் ஆபத்தில் இருக்கின்றது என்று மிகப்பெரிய உருக்கமான உரைகளை எல்லாம் ஆற்றி அங்கிருக்கும் நிதர்சனத்தை கூறிய பின்னரும் ஒரே வார்த்தையில் நாங்கள் இதை வீட்டோ செய்கின்றோம், இதை நிராகரிக்கின்றோம், காசாவில் பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் கொன்று குவிப்பதற்கு நாங்கள் ஆதரவளிப்போம் என்பதை மீண்டும் வலியுறுத்தி அமெரிக்கா யார் என்பதை இந்த உலகத்துக்கு காட்டியிருக்கின்றார்கள். அதிலும் இந்த ட்ரம்பினுடைய நிர்வாகம் வந்த பின்னர் தான் நெதன்யாகுனுடைய இனப்படுகொலை மிகப்பெரிய அளவில் உச்சமடைந்தது. ட்ரம்பினுடைய தூதுவர் மார்க்கோ ரூபியோ இஸ்ரேலில் டெல் அவிவ் ஜெருசலேத்தில் நெதன்யாகுவை சந்தித்த பின்னர் தான் இஸ்ரேலின் அட்டூழியங்கள் மேலும் அங்கே உச்சமடைந்துள்ளது என்பதெல்லாம் இந்த படுகொலையில், இந்த இன அழிப்பில் அமெரிக்காவின் பங்கை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த அமெரிக்காவிடம் போய் பாதுகாப்பு கேட்டு நிற்கும் அரபிக்களினுடைய முட்டாள்தனத்தையும் அவர்களுடைய அடிமைத்தனத்தையும் நினைக்கின்ற பொழுதுதான் மிகப்பெரிய அளவில் வருத்தமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் ரம்லாவின் வடக்கே சுர்தா கிராமத்தில் இருக்கக்கூடிய 4 முதல் 5 வீடுகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் முற்றுகையிட்டு டிராக்கெட் தாக்குதல்களை வேண்டுமென்றே நடத்தி அதை தீ வைத்து கொளுத்தி இருக்கின்றார்கள். பாருங்கள், எவ்வளவு பெரிய அட்டூழியம். காசாவில் அங்கு ஒரு விடயம் நடைபெற்று கொண்டிருக்க, மேற்கு கரையில் அப்பாவி மக்களின் வீடுகளிலிருந்து அவர்களை வெளியேற்றிவிட்டு அந்த வீடுகளின் மீது நெருப்பு மூட்டக்கூடிய குண்டுகளை வீசி தீ வைத்து கொளுத்தி இருக்கின்றார்கள். அது தொடர்பான வீடியோ பதிவுகளும் டெலிகிராமில் வழியாக இருக்கின்றது. அடுத்து நெதன்யாகு மேற்கு கரையின் சில பகுதிகளை இணைத்தால் இஸ்ரேலுடனான ராயதந்திர உறவுகளை நாங்கள் நிறுத்துவது குறித்து பரிசீலனை செய்வதாக ஐக்கிய அரபு அமீரகம் தெரிவித்திருக்கின்றது. இதற்கு மேலும் இவர்கள் ராயதந்திர உறவுகளை வைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எவ்வளவு அட்டூழியங்கள் நடந்த பின்னரும் இன்னும் எதை இந்த ஐக்கிய அரபு எமிரேட்டுகள் பரிசீலனை செய்கின்றார்கள் என்பது பெரிய வியப்பாக இருக்கின்றது. ஏனெனில் அத்தனையும் அங்கு அப்பட்டமாக இஸ்ரேல் இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இவர்கள் மேற்கு கரையை இணைத்தால் நாங்கள் பரிசீலனை செய்வோம், நிறுத்துவதாக கூட அறிவிக்கவில்லை, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பரிசீலனை செய்கின்றார்கள் என்ற அறிவிப்பை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஜோர்டானில் இருந்து ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் இஸ்ரேலுக்கு நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கின்றது. ஜோர்டான், எகிப்து, சவுதி, எமிரேட்டிய அரசு தலைவர்களும் மன்னர்களும் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய அடிமைகளாக இருந்தாலும் அங்கிருக்கும் மக்கள் மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக திரும்பி இருக்கின்றார்கள். நேரு பூத்த நெருப்பாக அந்த நாடுகளில் மக்களினுடைய உணர்வுகள் இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள மேற்கு கரைக்கும் ஜோர்டானுக்கும் இடையிலான ஆலன்பி கிராஷிங் என்ற பகுதியில் நேற்றைய தினம் திடீரென 2 பேர் துப்பாக்கிகளுடன் நுழைந்து இஸ்ரேலியர்கள் மீது சரமாரியான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலில் 2 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 6 பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். காயமடைந்தவர்களில் 3 பேரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. துப்பாக்கிச் சூட்டை நடத்திய பின்னர் அவர்கள் சரமாரியாக அங்கு கத்தி குத்து தாக்குதலையும் மேற்கொண்டிருக்கின்றார்கள். பின்னர் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய தாக்குதலில் அந்த இருவரும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த தாக்குதல் ஜோர்டான் எல்லையில், ஜோர்டானில் இருந்து இஸ்ரேல் எல்லைக்குள் வந்து நடத்தப்பட்டிருக்கின்றது. பின்னர் இந்த தாக்குதலை நடத்திய இருவரும் ஜோர்டான் இராணுவத்தின் முன்னாள் இராணுவ வீரர்கள் என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது, உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் அது லாரி டிரைவர்கள் வேறு சிலர் என்று கூறப்பட்டாலும் கூட பின்னர் வெளியான விரிவான தகவல்களின் அடிப்படையில் அவர்கள் முன்னாள் ஜோர்டானினுடைய இராணுவ வீரர்கள், தங்கள் பாலஸ்தீன உணர்வின் காரணமாக அவர்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஜோர்டானினுடைய அரசும் இந்நாள் இராணுவமும் இஸ்ரேலுக்கு முட்டுக் கொடுத்து கொண்டிருந்தாலும் முன்னாள் இராணுவத்தினர் இஸ்ரேலுக்குள் வந்து தாக்கியிருப்பது இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. ஜோர்டான் இஸ்ரேல் எல்லையில் இஸ்ரேலிய இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடான போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றார்கள். ஒரு மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலை இஸ்ரேல் ஜோர்டான் எல்லையில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே பாலஸ்தீன மக்களை இஸ்ரேல் கொன்று குவிக்கும் பொழுது அங்குள்ள அரசுகளும் மன்னர்களும் தங்களுடைய சுயநலத்திற்காக இந்த படுகொலைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தாலும் அங்கிருக்கக்கூடிய மக்கள், அங்கிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தரப்பினரிலிருந்து வரக்கூடிய எதிர்ப்புகளின் ஆரம்பமாக இதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து பிலிப்பைன்ஸ் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். இஸ்ரேலிடமிருந்து எந்த ஒரு புதிய ஆயுதங்களையும் இனி வாங்கப் போவதில்லை, அனைத்து இஸ்ரேலுடனான ஆயுத வர்த்தகத்தையும் நிறுத்துவதான அறிவிப்பு பிலிப்பைன்ஸிடமிருந்து அதிகாரபூர்வமாக வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே இந்த $700 மில்லியன் ஆயுத வர்த்தக ஒப்பந்தத்தை ஸ்பெயின் முற்றாக நிராகரித்திருந்தார்கள். ஸ்பெயினை அடுத்து பிலிப்பைன்ஸும் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். எனவே மனிதநேயம் படைத்த நாடுகள், மனசாட்சி உள்ளவர்கள் இஸ்ரேலை புறக்கணிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். அமெரிக்கா போன்ற ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நாடுகள் சிலவற்றை போன்ற மனசாட்சியற்ற மனிதர்களை தவிர இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கவுதி படை நடத்திய ட்ரோன் ஏவுகணை தாக்குதலில் பல ட்ரோன்களும் ஏவுகணைகளும் இஸ்ரேலிய அயன்டோம்களை கடந்து பல்வேறுபட்ட இடங்களில் இஸ்ரேலுக்குள் தாக்கி இருக்கின்றன. இதனால் பாரிய சேதங்கள் ஏற்பட்டுள்ளதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய செய்தி தடை காரணமாக இவற்றை நாங்கள் அறிந்து கொள்ள முடியாவிட்டாலும் கூட இறுதியாக வந்திருக்கக்கூடிய தகவலின்படி பெங்குரியன் விமான நிலையத்தை நோக்கி கவுதிகள் ஏவி இருக்கக்கூடிய காமிக்ஸ் ரக ட்ரோன்களில் ஒன்று துல்லியமாக பெங்குரியன் விமான நிலையத்தை தாக்கியிருப்பதாகவும் அதன் உட்கட்டுமான பகுதிகள் சேதம் அடைந்திருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த தாக்குதல் காரணமாக பெங்குரியன் விமான நிலையத்தினுடைய செயற்பாடுகள் சில மணி நேரம் நிறுத்தப்பட்டது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதேபோல் ஈலாட் பகுதியிலும் ஒரு ட்ரோன் இஸ்ரேலிய இலக்குகள் மீது துல்லியமாக தாக்கியுள்ளது என்ற செய்திகளை தற்போது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவை இஸ்ரேல் களமுனையில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக பதிவாக இருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யாவின் உடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்.
இந்தியாவையும் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்க வேண்டாம் என்றும், இந்தியா சீனா போன்ற நாடுகளை அச்சுறுத்துவதனூடாக அமெரிக்கா எதையும் சாதித்து கொள்ள முடியாது, அமெரிக்காவினுடைய அச்சுறுத்தல்களுக்கு அடங்கி போகும் அல்லது அச்சப்படும் நிலையில் தற்போது இந்தியாவோ சீனாவோ கிடையாது. ட்ரம்பினுடைய நிர்வாகம் அச்சுறுத்துவதையும் மற்றவர்களை மரியாதையீனமான முறையில் பேசுவதையும் நிறுத்தி கொள்ள வேண்டும். உங்கள் அச்சுறுத்தல்களால் அவர்கள் எங்கள் எண்ணெயை வாங்குவதை பற்றி இனி பரிசீலிக்கப் போவது கூட கிடையாது, வாங்கும் முடிவை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்று ட்ரம்பின் முகத்தில் ஓங்கியோர் அறை அறைந்திருக்கின்றது ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை. எனவே இந்தியா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளின் புதிய கூட்டும் அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற பகுதிகளுக்கு மிக பெரும் சிக்கலாக அடுத்து உருவாகலாம் என்பது உலக பொருளாதார வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இந்தியா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் விழித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அரபுலகத்தில் இருக்கக்கூடிய இந்த அரபிக்கள் தான் இன்னமும் விழித்தெழாமல் அமெரிக்காவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தங்களை செய்வது குறித்து பேசிக் கொண்டிருப்பது தான் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.